TET மற்றும் TRB தகுதி தேர்வு எழுதக்கூடிய அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். வழுச்சொல் நீக்கிறது. இந்த வழுச்சொல் அப்படிங்கிறது குற்றமுள்ள சொல். அது சில நேரங்களில் நம்ம சமூகத்தில் அது பேசி பேசி புறையோடி போயிருக்கும். அதை கொஞ்சம் நீக்கி எழுதணும் அல்லது சொல்லணும். இப்போ சுவரில் அப்படின்னு வல்லின ரகரம் போட்டு சொல்லுவோம். ஆனால் இடைநிலை ரகரம் தான் போடணும், சுவரில் தான் சொல்லுவோம். அதுதான் சரியான ஆன்சர். அருகாமையில் பார்த்தேன்னு சொல்கிறத விட அருகில் பார்த்தேன் என்பதுதான் சரியான விடை. அருகாமை என்பது வழுச்சொல். வலது கை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வலது கைங்கிறது தவறு, வலக்கை என்பதுதான் சரி. தேநீர் அப்படிங்கிறது இப்படி எழுதக்கூடாது. நிறையா டீ கடையில் அப்படி தான் எழுதியிருக்காங்க. அது தேனால் ஆகிய நீர்னு வந்துடும். தேநீர் அப்படின்னா தேனா இனிமை, இனிமையான நீர், இனிப்பு நீர் அப்படின்னு இதுதான் தேநீர் கடைன்னு எழுதணும். பேரம்பேத்திங்கிறாங்க. பேரன் என்பது தவறு, பெயரன் அப்படிங்கிறது தான் சரி. நிறைய இடத்துல துவக்கப்பள்ளின்னு எழுதுகிறாங்க. அது தவறு, தவறு, தவறு. தொடக்கப்பள்ளி தான், துவக்கப்பள்ளி இல்லை, தொடக்கப்பள்ளி என்பதுதான் சரி. கட்டிடம் அப்படின்னு எழுதுகிறாங்க. கட்டிடம் இல்லை, கட்டடம். கட்டிடம் என்ன கட்டியிருக்கக்கூடிய இடம்னு வந்துடும். கட்டடம்னா தான் கட்டக்கூடிய அந்த கட்டக்கூடிய நிலையை பொறுத்து வரும். முகர்ந்து அப்படிங்கிறத நம்ம சரியான வார்த்தைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். முகர்ந்தான் அப்படி இல்லை, மோந்தான் அப்படிங்கிறது தான் சரியானது. அதுதான் மோப்பம் குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் அவைகள் அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம் நினச்சிக்கிறோம். ஏன்னா அவை என்பதே பன்மை தான், கல் விகுதி தேவையில்லை. அப்போது அவைன்னு தான் சொல்லணும். அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்கிறது இல்லை, அது தவறு. அகன்ற பாத்திரம் பாரதம் தான் எழுதணும். கோர்வையாக பேசு அப்படிங்கிறாங்க, அது தவறு. கோவையாக பேசு, கோவைனா தொகுப்புன்னு அர்த்தம். வெட்டி பேச்சு பேசாதேங்கிறாங்க, அது வெற்று பேச்சு பேசாதேன்னு தான் சொல்லணும். வெற்று பேச்சு, வெட்டி பேச்சு இல்லை. அக்கா தம்பி அப்படின்னு சொல்கிறத விட அக்காள் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. துளிர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, துளிர் என்பது வழு, தளிர் என்பதான் சரி. இவ்வளோ நாகரீகம் அப்படின்னு சொல்கிறாங்க, நாகரிகம்தான். அதுபோல் யாதும் ஊரே யாவரும் கேளீரும்பாங்க. கேளீர் இல்லை, கேளீர் தான். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.